SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து கன்று மாடுங்க. கன்று காலங்கன்றுங்க. மாடு வந்து இதுதானுங்க ஈனது வந்து ரெண்டாணியத்துங்க. மாடு காலையில் தான் கன்று போட்டிருக்குதுங்க. அருமையான மடிச்சிட்டுள்ள மாடு. காலையில் சீப்பால் 6 லிட்டரு கறந்துருக்குதுங்க. ரொம்ப கறக்கக்கூடாதுன்னு 6 லிட்டர் மட்டும்தான் கறந்துருக்குதுங்க. மாடு வந்து ஈனது ரெண்டாணியத்து. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அருமையான நல்ல ஜெர்சி மாடு, நல்ல கொம்பு தலையான மாடுங்க. பல் வந்து ரெண்டு வகை கடை முளப்புங்க. ரெண்டு வகை சிறுவல்லுக்கும் கடை முளப்புங்க மாடு பல்லுங்க. மான் நீட் போக்கா நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்ல மடிச்சட்டான மாடு. மாடு நல்லா தொங்கு மடியெல்லாம் இல்லைங்க, நல்லா மடிங்க. ரொம்ப ஒரு சிலான மாடுங்க. நல்லா பூங்காமல் நல்லா கறக்குங்க. ஒரு 20 லிட்டரு கறக்குமுங்க கேரண்டியாக இந்த மாடு. பாருங்க, நல்லா நீட் போக்கான திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குமுங்க. மாடு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குது. அருமையான காட்டு மாடு. பண்ணைக்கெல்லாம் அருமையான இந்த மாடை வச்சு கறக்கலாம் பண்ணைக்கு. பாருங்கள், இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.